அலோலுப்துவம் என்றால் என்ன? பகவத்கீதையில் தெய்வீக லட்சணங்களுள் ஒன்றாக சொல்லப்பட்டுள்ள இந்த அலோலுப்துவம் என்றால் என்ன என்பது, அதை எப்படி அடைவது என்பது இன்றைக்கான கேள்வி. சரி, இதுக்கு ஞானதேவர் அற்புதமாக ஒரு மூன்று உதாரணங்கள் வாயிலாக அலோலுப்துவத்தை விளக்கி இருக்கின்றார். அதை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சிங்கிள் லைன்ல சொல்லணும் அப்படின்னா, பரம திருப்தனாக, செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடாக, ஃபுல்ஃபில்டு மைண்டோட, நிறைந்த மனதோடு, எதுவும் தனக்கு தன்னை வந்து நிறைப்ப வேண்டாம், தன்னில் தான் நிறைந்து வேறெதுவும் தன்னை நிறைக்கும் அவசிய நிலையில் இல்லாதவனாக அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள் சொன்னா ஈஸியா புரியும். என்ன சொல்றாரு அலோலுப்துவம்னா, சூரியனால தான் தாமரைப்பூ விகர்சிக்குது. அப்போ இந்த தாமரைப்பூவின் மனதிற்கு சொந்தக்காரனே யாருன்னு கேட்டா சூரியன் தான். அப்ப சரணாகதி நிலையில் இருக்கின்றது இந்த தாமரைப்பூ. அப்ப இந்த மனதை அது அனுபவிக்கிறதா அப்படின்னு கேட்டா சூரியன் அனுபவிக்கிறதே இல்லை, அது எனக்கு அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருக்கு இல்லையா? இப்போ நெக்ஸ்ட் வந்து வசந்தறது தான் டோட்டலா இந்த மனம் சோபையாகிறதுக்கே காரணமாக இருக்கிறது. பணம், ஐ மீன் பூக்கள், பழங்கள், அழகழகான இந்த இலைகள் என்று இவை எதையுமே வசந்திரது அனுபவிக்கிறது இல்லை. நெக்ஸ்ட் அற்புதமான ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்காரு, அனைத்து ஐஸ்வர்யங்களோடும் லக்ஷ்மி தன் காலடியில் கிடக்கும் போதும் கூட விஷ்ணுவானவன் அவர்களை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. ஸோ இந்த எக்ஸாம்பிள்ஸ் வழியாக அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, if you கம்ப்ளீட்டா உனக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு, ஸ்வர்க்க சுகமே முன்னாடி வந்து கிடைச்சிருக்கு, you are eligible to enjoy all those things, you are the owner of all those things, there is no question being asked if you enjoy all those things. அதாவது நீ முழுமையான சொந்தக்காரன், உரிமையாளன், இதை நீ அனுபவிக்க வேண்டும் என்று அந்த பொருட்கள் எல்லாம் உன்னை நாடி வந்திருக்கின்றன. அல்லது ஊர்வசி, ரம்பா எல்லாருமே வந்து என்னை அனுபவிச்சுக்கோ அனுபவிச்சுக்கோன்னு கெஞ்சிட்டு இருக்காங்க, அனுபவிடான்னு சொல்றாங்க. இப்படி எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம, அந்த கான்சிக்வன்சஸ் எதுவும் வரப்போறது இல்லை. ஸோ அப்படி ஒரு சுகம் உன்னை தேடி வந்து முன்னாடி நிற்கும் போது அச்சு போட அப்படின்னு ஒருத்தன் சொல்ல முடியும்னா அவன் அலுவலகத்துல இருக்கான் அப்படின்னா என்ன, ஹண்ட்ரட் பர்சன்ட் பற்றற்றவனாக, விஷய வைராக்கியம்னு கூட நீங்க சொன்னீங்க, கொஞ்சம் கூட இந்த விஷயத்துல நாட்டமே இல்லாதவனாக ஒருவன் இருந்தால், விஷயம் எல்லளவும் என்னை நிறைக்கப் போவதில்லை என்பதை ஆணித்தரமாக புரிந்தவனாக இருந்தால் அவன் அலோலுத்துவம் நிறைந்தவன் என்று அந்த ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். ஓகேவா? So I think you have been able to understand. அதனால தான் இன்னைக்கு பாட்டில் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருந்துக்கிட்டு அதே மாதிரி உனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு, ஆனாலும் வேற பல்ல கடிச்சிக்கிட்டு நீ சாப்பிடாம இருந்தேன்னா அதுக்கு பேர் இல்லை அலோலுத்துவம்.
So still you are eligible to be enjoyed. You are the owner of all the property. You don't have any side effects. You can eat. நீ சாப்பிடலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னும் போது கூட எனக்கு தேவையில்லைன்னு ஒருத்தன் சொல்றான் இல்லையா, that we call it as அலோலுப்துவம்னு சொல்லியிருந்தாங்க. நான் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குடிச்சிட்டு இருந்தான். பட் அதுக்கப்புறமா வந்து through some knowledges he has completely recovered. அவன் ரெக்கவர் ஆன அந்த விஷயத்தை பார்த்து எனக்கே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போ ஒரு நாள் கூப்பிட்டு கேட்டேன் நான், டேய் கண்ணா, எனக்கு உன் மேலே எனக்கு ஹியூஜ் கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சுடா, இனிமேல் நீ குடிச்சாலும் அடிக்ட் ஆக மாட்டே அப்படின்னு சொன்னேன். அவன் உடனே சொன்னான், அந்த கழுதை எல்லாத்தையும் நான் வந்து முன்னாடியே வச்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் நான் குடிச்சா அடிக்ட் ஆக மாட்டேன்னு எனக்கும் தெரியும், ஆனால் அது எதுக்குடா எனக்கு அப்படின்னா. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. See what is telling no, அதுதான் வாழ்க்கைன்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தேன், அதுதான் எனக்கு சுகத்தை கொடுக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதை நம்பி நம்பி என் வாழ்க்கையே ஓச்சிட்டு அது துக்கத்தை தான் கொடுத்ததுன்னு எப்போ புரிஞ்சுக்கிட்டேனோ, அல்லது சுகத்தின் சுரூபமே நான் அவன் புரிஞ்சுக்கிட்டானோ இல்லையோ, அதுல துக்கம் அதுல சுகம் இல்லைன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் முடிவா முடிவு பண்ணிட்டேனோ, எனக்கு அது தேவையில்லை, அவசியம் இல்லை, அது வந்து என்னை நிறைக்கப் போவதில்லை எனும்போது பின் ஏனடா நீ அடிக்ட் ஆக மாட்டடா, நான் அடிக்ட் ஆக மாட்டேன்னு தெரியும், but why? That question is very very இம்பார்ட்டன்ட்டுங்க. Why? தேவையில்லைடா எனக்கு எதுக்கு அப்படின்னா. சிமிலர்லி பொதுவாக நம்ம என்ன சொல்றது உண்டுன்னா, கோடி கோடியா பணம் இருந்தாலும் அது கண்ணனின் பணம் என்றுதான் ஒரு ஞானி நினைப்பான், அதனால் அவன் லக்ஸுரியாக வாழ வேண்டும் என்று தோன்றது. ஏங்க நீங்க லக்ஸுரியா வாழலாங்க, உங்களுக்கு தான் எல்லாம் இருக்குல்லங்க, கண்ணன் உங்களுக்கு கொடுத்துருக்கான்லங்க அப்படின்னு கேட்டா ஒய் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் இல்லைங்க. Why should I? ஏங்க எனக்கு என்னடா குறைச்சல், எதுவுமே இல்லாம நான் நல்லா தானே இருக்கேன், இப்போ எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு என்னத்த பண்ண போறேன் சொல்ல போறேன்? If I really have any problem okay I can, அது வேணும் அது வேணும் அது வேணும், ஏன்னா ஆல்ரெடி நான் ஃபுல்ஃபில்டாக இருக்கேன், I'm already ஹாப்பியாக இருக்கேன், இப்போ எதுக்கு அது? ஒய் அப்படின்ற கொஸ்டினுக்கு ஆன்சர் வேணுமா இல்லையா? இன்ஃபேக்ட் நீங்கள் யாரோ கொஸ்டின் கேட்டீங்க, நீங்கள் ஏன் திருமணம் பண்ணவில்லை என்று ஒரு கேள்வியை கேட்கும்போது நான் என்ன சொன்னேன், ஏண்டா வைன்னு ஒரு கொஸ்டினை கேட்டேன், nobody is giving a proper answer, அதனால நான் பண்ணலை அப்படின்னு சொன்னேன். Because when I ask the question, why should I marry, nobody is able to give a proper answer for that. அப்போ why should I marry? அப்போ ரீசன் வேணாமாங்க. எங்க ஒரு செயலை செய்யணும்னா ஒரு ரீசனே இல்லாமல் செய்ய நான் பைத்தியமா நான்? அப்போ தேர்ஃபோர் அலோலுப்துவம் அப்படின்னா when I am completely fulfilled in myself, then எதுவுமே எனக்கு அவசியம் இல்லை என்ற ஃபீலிங். அது வந்து முன்னாடி நிற்கும் போது கூட நீ அனுபவிக்கலாம்ப்பான்னு சொல்லும் போது கூட அந்த ஒய் அப்படின்னு கொஸ்டினை கேட்குறான் பார்த்தீங்களா, அவன் அலோலுப்துவத்துல இருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? இப்போ அலோலுப்துவம்னா என்னென்னு புரிஞ்சிருச்சு. But how to achieve that, அது எப்படிங்க அப்படி ஒரு ஸ்டேட்ல இருக்க முடியும்? How how அப்படின்னு கேட்டீங்கன்னா, yes we can start with the மனமா சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருக்குமே நல்லா தெரியும் சந்தோஷம் எங்க இருக்கு, சந்தோஷம் வெளியிலயா இருக்கு, வெளியில இருக்க சூழல்லையா இருக்கு, விஷயங்கள்லையா இருக்கு? ஆனா இல்லப்பான்னு ப்ரூவ் பண்ணமா இல்லையா? So we have completely proved through lots of examples like பிச்சை எடுக்கிற சூழல்ல ஒருத்தன் சந்தோஷமா இருக்க முடியும்னு மனசுல நினைக்கிறதுனால அவன் சந்தோஷமா வாழ்றான். மனம் முடிவு செய்கிறது உனது சந்தோஷத்தைன்னு சொன்னமா இல்லையா? அவமானப்படுகின்ற சூழலிலும் ஜெயிலுக்கு போகின்ற சூழலிலும் ஒருவன் இதிலும் சுகமுண்டு என்று நினைக்கக்கூடிய ஒரு பிக் பாக்கெட் ஜெயில் கோயர்ஸ் எல்லாம் வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னா சந்தோஷமா தான் இருக்கான்னு நம்ம சொல்லியிருக்கோம். லைக் லாட் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ்ல ப்ரூவ் பண்ணியிருந்தேன் எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் பெயின் டெரரிஸ்டுக்கு இருக்கு, பட் அவன் சிரிக்கணும்னு நினைச்சிட்டு அவன் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பான்னு சொன்னோம். ஸோ பெயின் is a பிளஸரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உன் மனம் டிசைட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ சூழல் சூழல் it's hundred percent dummy அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டோமா இல்லையா? அப்ப சூழல் ஒண்ணுமே பண்ணாதுடா அவனு, அது ஒரு டம்மி பீஸ், அது ஜடம். It cannot give any happiness or unhappiness to you. It's you, நீ தான் அதற்கு உயிர் கொடுக்கிறாய். ஜடத்துக்கு உயிர் கொடுத்து அதற்கு சுகமம் தர வேண்டுமா துக்கத்தை தர வேண்டுமான்னு டிசைட் பண்றது நீ தான். Such a powerful man you are, but the situations are powerless. அதுக்கு எந்த சக்தியும் கிடையாது. You are the ultimate power. So சுகம் துக்கம் இவற்றிற்கு அரசன் நீ மட்டும்தான் என்ற அற்புத உண்மையை புரிந்தவர்கள் தானே நான். ஒண்ணு புரிஞ்சாலே போதுமேப்பா, அலோலுப்துவத்தில் இருக்கிறதுல நமக்கு என்ன கஷ்டம்? So if I remain happy, அதாவது நான் சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், என் மனதால் முடிவு பண்ணிட்டேன். Whether something is coming, whether something is going, எனக்கு ஏதோ சில விஷயங்கள் வருது, அதை என்னை விட்டு போகுது, அதை பத்தி எனக்கு என்ன கவலை? எது வந்தாலும் சந்தோஷம், போனாலும் சந்தோஷம், because நானே சந்தோஷம் தானடா. சரி, இந்த ஒரு விஷயத்தை நம்ம வெரி பிகினிங்லேயே நம்ம புரிஞ்சு வச்சுட்டு இருந்தோம் தான். ஸோ அப்படி நம்ம முழுமையாக புரிந்து கொண்டிருந்தால் எதை பத்தி நம்ம கவலைப்படாம சந்தோஷமா வாழ முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அலுவலகத்துல இருப்போம், விஷயத்தை பத்தி நமக்கு என்ன கவலை அப்படிங்கிறது மாதிரி ஆயிடும். சரியா? It's very பேசிக்ல நம்ம அப்படி ஸ்டார்ட் பண்ணினோம். அடுத்து என்ன சொல்லி கொடுத்தோம்? அனைத்தும் ஒரு சுவை என சுவைக்க முற்படுபவனுக்கு விஷயங்கள் பந்திப்பதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப கூட அந்த விஷயம் இருந்துதான் அதை சுவைக்கணும்னு அவசியம் இல்லை. சுவைக்க தெரிஞ்சதுனால விஷயம் இவனுக்கு அடிமையா இருக்கு, இவன் விஷயத்துக்கு அடிமை கிடையாது. ஏன்னா இவன் விஷயத்தை சுவைக்க தெரிந்தவன். Whatever it may be, அது இருந்தாலும் சுவைப்பான், இல்லைனாலும் சுவைப்பான். இருந்தா ஒரு சுவை என்னவா, இல்லைன்னா ஒரு சுவை என்னவா. அந்த குரு சொல்லுவார்ல, இன்னைக்கு நெல்லாம் கொடுத்ததுக்கு நன்றிடா அப்படின்னு கண்ணன்ட்ட சொன்னார். ஆனா இன்னைக்கு எவனுமே எதுவுமே கொடுக்கல. ஏன் குரு அப்படி சொன்னீங்க அப்படின்னா, டேய் பட்டினியா கொடுத்தான்டா என் கண்ணை. So whatever it may be, if you are able to enjoy அப்படின்னு சொன்னா நீ அலோலுத்துவத்துல இருக்க. You are not depending something for your ஹாப்பினஸ்ங்க. நீ ஏதோ ஒன்றை நம்பி வாழவில்லை உன் சந்தோஷத்திற்காக. ஏனென்றால் நீ எதையும் ஆனந்தமாக ரசிக்க வல்லமை கொண்டவனாக இருக்கின்றாய். ஏதோ ஒன்று வந்துதான் உன்னை நிறைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உன் மனதால் நிறைந்தவன் நீ என்று அந்த அற்புத விஷயத்தை பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். எல்லாத்தையும் விட இந்த ஹையர் நாலேஜை புரிஞ்சுக்கும் போது அலோலுத்துவம் ஆட்டோமேட்டிக் ப்ராசஸாக மாறிடாதா? விஷயங்களே நான் அல்லவா? அது வெறும் மாயையாக எனது சிருஷ்டியாக நான் படைத்த படைப்புகள் அல்லவா? அவைகள் என்னை பந்திக்குமா, என்னை அடிமை செய்யுமா என்ற ஒரு ரீதியிலே சிந்தித்து பார்த்தால் it's very very easy. அது நம்மை ஒன்றும் செய்ய இயலாது என்று புரிந்து கொள்வதற்கு it's very simple. அதாவது கண்ணன் விஷயங்களை அனுபவித்தானா அப்படின்னு கேட்டா, கண்ணன் விஷயங்களுக்கு சுகம் கொடுத்தான்னு சொல்லுவேனே தவிர, விஷயங்கள் கண்ணனை அனுபவித்தனன்னு சொல்லுவேனே தவிர, கண்ணன் எங்கெங்க விஷயங்களை அனுபவிச்சான்னு சொல்றதுக்கு, He is a man of fulfillment. He is a joyful man. அவன் பிரம்மச்சாரின்னு பட்டம் கொடுத்தாங்க அத்தனை பேர்கிட்ட. அவன் வந்து எல்லாருக்கூடையும் உறவு வச்சிருக்கும் போதும் கூட, because he is a complete giver in himself. பொங்கி வழிந்தோடும் அந்த ஆனந்த பரவசத்தையும் வெள்ளத்தையும் அனைவருக்கும் கொடுப்பவனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அவன் இன்னொன்றை வைத்து அவன் நிறைந்தான் என்று சொல்வதற்கு எங்கெங்கே இருக்கிறது? கோபிகள் ஆயிரம் ஆயிரம் பேர் அவனிடம் சென்றார்கள் என்றால், அவனும் அனுபவித்தான் என்றால், அனுபவித்தான் என்று சொல்வதை அவட அனுபவத்தை கொடுத்தான் என்று சொல்லலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. அவன் பொங்கி நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அவனது ஞானானுபவத்தை, ஆத்மானுபவத்தை, பிரம்மானுபவத்தை, ஆனந்தத்தை கொடுத்தான். அவன் எங்கே அங்கே இருந்து எடுத்தான் என்று சொல்வதற்கு, because he know that gopis are himself only. அதாவது கோபிஸ் வேற, நான் வேற இல்லை. அப்படி இருக்கும்போது நான் வந்து அதுகிட்ட இருந்து என்னத்தையும் எடுத்துக்கணும் தான் நிறையணும்னு அவசியம் இல்லை. இன்ஃபேக்ட் அதுவே நானா இருக்கும்போது நான் என்ன அங்கிருந்து எடுக்கிறது? இன்ஃபேக்ட் அந்த ரேஞ்சுக்கு திங்க் பண்ணா கொடுக்கறதும் கூட வராது, சரியா? ஸோ கொடுப்பதும் இல்லை எடுப்பதும் இல்லை ரேஞ்சுக்கு நம்ம திங்க் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த ஹையர் நாலேஜுக்கு போயிட்டீங்கன்னா it is simply an entertainment and enjoyment because you understood everything is a joy. அப்போ அது என்னை நிறைக்குமானா நிறைக்காது. ஏன்னா அது வெறும் மாய பிம்பம், என்னுடைய மாய பிம்பம். என்னுடைய மாய பிம்பம் சும்மா நாஜுக்கு இருக்கு. எதுக்குன்னா சும்மா நாஜுக்கும் ஃபன்னுக்காக இருக்கு. அது இருந்தாலும் இல்லைனாலும் நான் நிறைஞ்சுதான் இருக்கேன். அது வந்து என்ன எதுவும் பண்ண போறதும் இல்லை என்ற இந்த ஆழமான புரிதல்லாம் வந்து வேற ரேஞ்சுக்கு போயிடும்னு வச்சுக்கோங்களேன். கிருஷ்ணா ஃபீல்லையும் அஃப்கோர்ஸ் நீ கண்ணனைத்தான் அனுபவிக்கிறே தவிர விஷயங்கள் அனுபவிக்கிறது இல்லை. விஷயங்களின் மூலமாக நீ அனுபவிப்பது கண்ணனை அனுபவிக்கின்ற. அதனாலதான் விஷயம் எப்படி இருந்தாலும் சந்தோஷமா இருக்கு அவனுக்கு. விஷயங்கள் அனுபவிக்கிறவனுக்கு விருப்ப விருப்பம் வந்துடும். ஆனா கண்ணனை அனுபவிப்பது கண்ணனை விஷயங்களின் வாயிலாக அனுபவித்தல். அங்கே விஷயங்கள் அல்ல எனது அனுபவம், ஆனால் கண்ணன் எனக்கு அனுபவம்.
எப்படி சொல்றது, இனிப்பை சாப்பிடும்போது உங்களுக்கு இனிப்பா தெரியுமா? இனிப்பா தெரியுறான். ஏன்? என் கண்ணன் இனிப்பாய் இருந்து எனக்கு சுகத்தை கொடுக்கின்றான். கசப்பா தெரியுமா? கசப்பா தெரியும். ஆனா என் கண்ணன் கசப்பாய் வந்து எனக்கு சுகத்தை கொடுக்கின்றான். அப்ப கண்ணன் வந்தாதான் இனிப்பும் கசப்பும் சுகமா தெரியும். கண்ணன் வரலைன்னா இனிப்பும் கசப்பும் எனக்கும் வேற வேறையா தான் தெரியும். If you have any likes and dislikes, புரியுதா? பட் கண்ணன் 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 என்று அனைத்தும் கண்ணனாக நான் பார்க்கின்ற அந்த சமயத்திலே எனக்கு எல்லாமே சுவையாக சுகமாக மாறிவிடுகின்றது. விஷயங்கள் it's dummy, இது ஒரு ஊடகம் தான், இது ஒரு மீடியம் தான், ஆனா நான் அனுபவிக்கிறது கண்ணனை தான் என்ற மாதிரியான ஒரு அற்புத நிலைக்குள் செல்லும் போது நீங்களே கண்ணனாகி விடுகின்றீர்கள். ஆதலால் அங்கே அலோலுத்துவம் என்பது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸாக வந்து விடுகிறது. சரியா? ஸோ அதனால ஒரு ஞானத்துல நீங்க பயணப்படுறீங்க அப்படின்னா it's first easiest quality வச்சு வெரி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சொன்னதுதான் அலோலுத்துவம் அப்படிங்கிறது. மனமா சூழலா? சூழல் உன்னை எதுவும் செய்து விடாது. சூழலால் உனக்கு சுகதுக்கம் இல்லை. சூழலை நம்பாதே, உன் மனதை நம்பு, உன் மனதால் நிறைந்துவிடு. இதற்கு பெயர் தான் அலோலுத்துவம் என்பது நமது பேசிக்ல சொன்ன முதல் கிளாஸின் ஒரு பதில் தான். அதனால் இதை கூட நம்ம எட்டி பிடிக்கல அப்படின்னு சொன்னா நம்ம இன்னும் வந்து எந்த அளவுக்கு வீக்கா இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து எல்லாத்துக்கும் அதாவது எந்த ஒரு ஆசையும் இல்லாமல், ஏதோ ஒன்று வந்து உங்களை நினைக்க வேண்டும் என்ற நிலைக்கு செல்லாமல் எப்போதும் உங்கள் மனதால் நிறைந்திருங்கள் என்பதுதான் அந்த அலோலுத்துவமாக நீங்கள் மாறுவதற்குண்டான அறிகுறி என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த மனமா சூழலா டிஸ்கஷன்லேயே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, அதான் அண்ணா அழகாக ப்ரூவ் பண்ணியிருந்தார் இன்னைக்கு பதில் சொல்லும்போது. என்ன ப்ரூவ் பண்ணியிருந்தாரு? ஒருத்தனுக்கு பிடிச்சது இன்னொருக்கு பிடிக்கல, இன்னொருத்தனுக்கு பிடிச்சது இவனுக்கு பிடிக்குது. So it itself indicates that there is nothing. டேய், நீ நினைக்கிறதில் தான்டா சுகதுக்கம். அங்கே ஒண்ணுல இருக்கு ஒண்ணுல இல்லைன்னு நீயே ஃபீல் பண்ற இல்ல. அப்போ இல்லைன்னு ஒன்றும் தெரியுது இல்ல, அவனுக்கு தானே இருக்குன்னு தெரியுது. அப்போ உண்மையில உண்மையில அங்க இருக்கா இல்லையான்னு டிசைட் பண்றதே நீதான். இருக்குன்னு நினைச்சா இருக்கும், இல்லைன்னு நினைச்சா இருக்காது. பாம்பு கயிறு எக்ஸாம்பிள் டெய்லி சொல்ற மாதிரி தான். ஸோ அந்த அளவுக்கு அந்த மனதின் வலிமையை புரிந்து கொண்டால் அலோ அலோலுத்துவம் என்பது நம் கைவசம் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.